இந்த பதிவில் தெய்வ கடாட்சம் கொடுக்கும் செம்பருத்தி பூ சாம்பிராணியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூவை நம்ம சரியாக பயன்படுத்த தெரியல. நம்ம சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பணம் அப்படிங்கிறதே தடையில்லாமல் நமக்கு தினம் தினம் பல வழியில் வரும். வீடு முழுவதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த ஒரு பூ உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் சீக்கிரம் விடுபடலாம். வீடு வந்து நல்ல மகிழ்ச்சியோட நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பூச்செடி உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். வருமானம் பெருகணும், வீட்டில் நல்ல தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கணும், கணவன் மனைவிக்கிடையே அன்பு நல்லிணக்கம் வரணும் அப்படின்னா இந்த பூச்செடி உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். பூச்செடி கூட இல்லை, பூ இருந்தால் கூட உங்களுக்கு போதும். தினம் தினம் பூ கிடைக்குது உங்களுக்கு அப்படின்னா அது கூட போதும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து இதை தங்க பஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு நிறத்தில் அப்படியே கண்ணுக்கு அப்படி பார்க்க குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா பல்வேறு மருத்துவ குணம் கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, வாஸ்து சாஸ்திரத்தின்படி செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த செடிக்கு இருக்குது. அதனால தான் இந்த பூச்செடி வீட்டில் இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் தடையில்லாமல் உங்களுக்கு பணம் பல வழியில் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று வீசணும், செல்வம் குறையாமல் இருக்கணும், எல்லா இதுலேயும் வெற்றிகள் கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வீட்டில் வந்து ஒரு செம்பருத்தி பூச்செடி வளர்த்தீங்கன்னாவே உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறும். இது கண்டிப்பாக உண்மை, 100% அடித்து சொல்வேன். இந்த செம்பருத்தி பூ செடி வந்து அவ்வளவு தெய்வீக சக்தியை உடையது. அதை கண்டுபிடிச்சி அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து தங்க பஸ்போன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. சாப்பிட்றதுக்கு, உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு அதை தங்க பஷ்போன்னு சொன்னாங்க. அதே போல் நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, தங்கத்தை அதாவது பணத்தை செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் அந்த பூக்கு இருக்குது. அதிர்ஷ்டம் வந்து பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அந்த செடி எங்கள் வீட்டில் இருக்குங்க, இருந்தாலும் கடன் தான் மிச்சம் அப்படின்னா நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்தலை, அதை சரியான முறையில் பராமரிக்கலை. வீட்டில் மண், இடம் இதெல்லாம் பூச்செடி வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட ஒரு சின்ன தொட்டியில் கூட நீங்கள் இந்த செம்பருத்தி பூச்செடியை வந்து வளர்க்கலாம். கொஞ்சமாக மண் இருந்தால் கூட போதும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ இல்லாத வீடே இருக்காது. ஆனால் நீங்கள் இந்த அடுக்கு செம்பருத்தி இருக்கு இல்லையா, அதை வளர்த்தீங்க அப்படின்னா அதனால் பிரயோஜனம் கிடையாது. நான் சொல்வது இந்த ஒற்றை செம்பருத்தி, இந்த ஒற்றை செம்பருத்தி பூச்செடியை நீங்கள் வீட்டில் வளர்க்கணும். அதே மாதிரி தெய்வத்துக்கு வாங்கி வீட்டில் வளர்க்கலை அப்படின்னாலும், தெய்வத்துக்கு வைக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த ஒற்றை செம்பருத்தி பூவை தான் வாங்கணும். வெள்ளை செம்பருத்தியும் இருக்குது, அதெல்லாம் வாங்கி வைக்க முடியலனாலும் நீங்கள் இந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒற்றை அடுக்கு இருக்கக்கூடிய செம்பருத்தி பூச்செடியை வாங்கி வைங்க.
1-2 பூ தான் கிடைக்கிது, பக்கத்து வீட்டில் இருக்குது, அவங்க கொடுப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டால் கிடைக்கும் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க. ஆனால் அவங்களுக்கு 1 ரூபாயோ 2 ரூபாயோ சும்மா வாங்காமல் அதை காசு கொடுத்துருங்க. எந்த வீட்டில் இந்த செம்பருத்தி பூவை வச்சு தெய்வ வழிபாடுகள் நம்ம செய்கிறோமோ அந்த வீட்டில் செல்வ செழிப்புக்கு குறைவே இருக்காது. அந்த வீடு தெய்வ கடாட்சத்தோடு இருக்கும். வீடு முழுவதும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும். நிறைய உங்கள் வீட்டில் பூ பூக்குது அப்படின்னா உங்கள் வீடு கண்டிப்பாக தெய்வ கடாட்சத்தோடு இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் பூவெல்லாம் பூக்குது, ஆனால் எங்களுக்கு கடன் சுமைன்னு நான் முன்னையே சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் சரியாக பராமரிக்கலை. எப்படி பராமரிக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, துளசி செடிக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் இந்த செம்பருத்தி செடிக்கும் நம்ம கொடுக்கணும். அப்போ தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிடணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அப்படி சொல்ல வரல. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக இந்த செம்பருத்தி பூச்செடி வச்சுருப்பாங்க. அப்போ எச்சில் தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணி, குளிக்கிற தண்ணி இதெல்லாம் வந்து அங்கே போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தண்ணீர்லாம் அதுக்கு போகிற மாதிரி வைக்காதீங்க. சுத்தமான தண்ணீர் போகிற மாதிரி வைங்க. அந்த செடி வந்து காயாமல் பார்த்துக்குங்க. காஞ்ச இதெல்லாம் இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து எப்படி தண்ணீர் ஊற்றி நல்லா கவனமாக அதை பராமரிக்கணுமோ அது மாதிரி பராமரிங்க. புனிதமாக அதை நம்ம கருதணும் அப்படின்னா நம்ம வீடு வந்து தெய்வ கடாட்சத்தோடு இருக்கும். தினமும் பூ பூக்குதுன்னா அந்த பூவை வந்து தினம் நீங்கள் சாமிக்கு வச்சு வழிபடுங்க. எங்கள் வீட்டில் ஒரு பூ 2 பூ தான் பூக்குது அப்படின்னா குலதெய்வத்துக்கும் பிள்ளையாருக்கும் நீங்கள் மறக்காமல் அதை வச்சு வழிபடுங்க. நிறைய பூ பூக்குது அப்படின்னா நீங்கள் சாமிக்கு வச்சது போக நில வாசலில் வந்து உருளி வைப்பீங்க, அதில் பல பூ நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதில் நடுவில் இந்த செம்பருத்தி பூவை வைங்க. நிலவாசலுக்கு அருகில் வச்சு அந்த மகரந்தம் வெளியில் அந்த இதை தெரிகிற மாதிரி அந்த செம்பருத்தி பூவை சென்டரில் வச்சு வைங்க. இது மாதிரி பயன்படுத்துகிறப்ப நம்ம வீடு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும். வீட்டில் வந்து பணத்துக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கடன்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த செம்பருத்தி பூவை வச்சு நீங்கள் நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்காது. வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகும். உங்கள் வீட்டில் செம்பு கலசம் இருக்குது அப்படின்னா அதில் தண்ணியை ஊற்றி செம்பருத்தி பூவை அதில் வச்சு வெளியில் சூரிய பகவானை பார்த்து காலையில் எழுந்ததும், அதாவது 6:30லேருந்து ஒரு 7:30க்குள்ளே அந்த சூரிய பகவானை நினச்சி ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு நீங்கள் தினமும் வேண்டிட்டு அந்த செம்பு கலசம் இருக்கு இல்லையா, அதை வந்து பூஜை ரூமில் வைங்க. இது மாதிரி செய்கிறப்ப பண பற்றாக்குறை அப்படிங்கிறதே உங்கள் வீட்டில் இருக்காது. எந்த வீட்டில் செம்பருத்தி பூச்செடி நல்லா தளதளன்னு வளர்ந்து நிறைய பூவோடு இருக்கோ அந்த வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் நிறைந்து காணப்படும். அதே போல் நான் முன்னையே சொன்னேன், செம்பருத்தி பூச்செடி வந்து ஒற்றை இதழ் கொண்ட சிகப்பு செம்பருத்தி செடி தான் நல்ல ஒரு நேர்மறை சக்தியை வந்து கொடுக்கும். இந்த செம்பருத்தி பூச்செடி இருந்தது அப்படின்னா அதை வறண்டு போக கூடாது, அதுக்கு தண்ணி ஊற்றுங்க.
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருது அப்படின்னா கூட இந்த செம்பருத்தி பூ இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணையோடு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம நீக்க முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்பருத்தி பூவை வந்து தலையணைக்கு அடியில் வச்சு நம்ம தூங்குறதன் மூலமாக கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை தொழில் செய்கிறவங்க, வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்க லக்ஷ்மி தேவிக்கு வந்து இந்த செம்பருத்தி பூவுனால நீங்கள் அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக லக்ஷ்மி தேவியோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த சிகப்பு நிற செம்பருத்தி பூ செடி இருந்தது, செம்பருத்தி பூ கிடைச்சது அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் தெய்வத்துக்கு வச்சு இல்லை மகாலட்சுமிக்கு வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு வசீகர சக்தி உடையது. அதனால தான் நிறைய தாந்திரீக பரிகாரங்களில் பயன்படுத்துகிறாங்க. நிறைய செம்பருத்தி பூ உங்கள் வீட்டில் பூக்குது அப்படின்னா அந்த செம்பருத்தி பூவை வந்து டெய்லி வந்து 5 பூ சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதில் ஒரு பூவை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் பீரோவில் கேஷ்பேக்கில் வச்சு தினமும் அதை மாற்றிக்கிட்டே வாங்களேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனில் இருந்து நீங்கள் விடுபட்டு நீங்கள் நிம்மதியாக ஆவீங்க. இந்த பூ வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னா நீங்கள் பூவை வந்து நல்லா நிழல்லையே காய வச்சு அதை தூளாக்கிக்கிங்க. அதை தூள் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இதை வந்து ஹார்ட்டுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அவ்வளவு நல்லது. இந்த தூளை வந்து நம்ம தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு லைட்டாக லெமன் புழிஞ்சு அதை குடித்தோம் அப்படின்னா இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி பூ தூள் இருக்குது அப்படின்னா அந்த தூளை வந்து நீங்கள் எப்பவும் சாம்பிராணி போடுவீங்க இல்லையா யூஸ்வலாக சாமிக்கு, அந்த சாம்பிராணியில் அதாவது கொட்டாங்குச்சி, அதாவது சிரட்டைம்பாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் நெருப்பில் காமிச்சு அதில் வந்து சாம்பிராணி போட்டு பால் சாம்பிராணி போடுவீங்கல்ல, வெண்குங்குளியம் இது மாதிரி போடுவாங்கல்ல, அதோட இந்த வெண்குங்குளியெல்லாம் கிடைக்கலனா கூட ஓகே, இந்த செம்பருத்தி பூ இதெல்லாம் காய வச்சு அந்த பொடியை வந்து நீங்கள் அந்த சாம்பிராணியில் போட்டு வீடு முழுவதும் காட்டுனீங்க அப்படின்னா வீடு வந்து நல்ல ஒரு தெய்வ கடாட்சத்தோடு இருக்கும். நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வீடு முழுவதுமாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.